ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ராமநவமிக்காக ஆஞ்சநேயர் கோவில்வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இது உளுத்தம்பருப்பு நான் ஒரு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கு மேலெல்லாம் ஊற வேண்டாம். அதிகமாக ஊறினா நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதை நம்ம ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அது கூட உப்பு, மிளகுத்தூள், பெருங்காயம் அவ்வளோதான் சேர்க்க வேண்டியது. ஆஞ்சநேயர் கோயில் வடைக்கு எள் சேர்க்க மாட்டாங்க. எள் இல்லாமல் இதை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த பொருள்லாம் சேர்த்துட்டு வடையாக தட்டி போட்டுற வேண்டியது. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். லேர்னர்ஸ் கூட அழகாக செஞ்சிட முடியும். அது தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும். ஒரு மணி நேரம் ஊறின உளுந்த பருப்பு நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணியும் நம்ம சேர்த்து அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துடணும். அரைச்ச விழுதை நான் பவுலில் சேர்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி மிளகு வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து பொடி பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு பொடி பண்ணி இந்த வடை மாவோட சேர்த்துக்கலாம். அது எவ்வளோ வந்ததோ அது ஒரு 100 கிராமுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு. அடுத்தது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அரிசி மாவு. அரிசி மாவு வந்து நான் புதுசாக தான் அரைச்சி அதை வறுத்து எடுத்து போட்டிருக்கேன். அந்த அரிசி மாவை அதோடு சேர்த்து நம்ம வடைங்களாக தட்டிடலாம். ஒரு எண்ணெய் பேப்பர் வச்சுருக்கேன். அதில் வந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக போட்டு முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நல்லா மெலீசாக எவ்வளோ மெலீசாக தட்ட முடியுமோ அவ்வளோ மெலீசாக தட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது எண்ணெய் வச்சுருக்கிறேன் பக்கத்தில். அதில் நம்ம ஒரு 6-7 கூட ஒரே சமயத்தில் போட முடியும். போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி செவந்த உடனே எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். முதல்ல கொஞ்சம் தீ அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா குறைச்சிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் நிதானமாக வேக விடணும். வேக விட்டு நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் செவந்த வரைக்கும் வெயிட் பண்ணி செவந்த பிறகு வடைகளை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதில் சின்னதாக ஓட்டை போட்டிருக்குல்ல, அது வழியாக நூலை போட்டு மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயர் கோயிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை வந்து நம்ம வீட்டிலையே பூஜை பண்ணுறதுனாலும் ராமநவமிக்காக பூஜை பண்ணலாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆஞ்சநேயரோட அருளை பெறுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி வேக விட்டுடலாம். வேக விடணும். நல்லா நிதானமாக தான் வேகும். வெந்த பிறகு திருப்பி விடுங்க. நல்ல மணமாகவும் சுவை அதிகமாகவும் இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கம்பியை வச்சோ இல்லை வந்து ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சோ ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் இது எடுத்துக்கலாம். அப்புறம் எண்ணெயே இதில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இந்த வடையை நம்ம செய்யும்போது இதில் எண்ணெயே இருக்காது. யார் வேணால் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். எண்ணெய் அதிகமாக இருக்குன்ற பயமும் இதுக்கு தேவையில்லை. இதை ஒவ்வொன்றா எடுத்து கோர்த்து நம்ம மாலையாக போடணும். எண்ணிக்கை 11, 21, 48 அந்த மாதிரி எண்ணிக்கையில் ஆஞ்சநேயருக்கு இந்த பூஜை அன்னைக்கு சாத்தி வழிபடலாம்.